வணக்கம், ammavin thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கும். தீபாவளி பலகாரில் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இதுக்கு பார்த்தீங்கன்னா தட்டடையும் சீடையும். கா இந்த sedai வெடிக்கவே வெடிக்காது. ஒவ்வொரு வருஷமும் இந்த sedai நான் பண்ணுறேன். அது உங்களுக்கு ஏற்கனவே வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த thatai வந்து நல்லா கரக்கர முறு முறுன்னு ஒரு இருபது நாள் ஆனாலும் அப்படியே இருக்கும். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதே அளவில் எல்லாம் எடுத்துக்கோங்க. நான் இந்த கப்பால் ரெண்டு கப்பு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். ரெண்டு ஸ்பூன் உளுத்த மாவு, ஒரு கப்புக்கு ஒரு ஸ்பூன் உளுத்த மாவு, இன்னொரு ரெண்டு கப்புக்கு ரெண்டு ஸ்பூன் உளுத்த மாவு. அப்புறம் கடலப்பருப்பு, வத்த மிளகா. நான் மிளகா பொடி சேர்த்துக்கல, நம்ம அப்படியே அரைச்சி தான் சேர்க்க போகிறோம். வேர்க்கடலையை வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன். பட்டரு, பெருங்காயம், உப்பு, அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருளுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கடாயில் இந்த பச்சரிசி மாவையும் இதோட கூட ரெண்டு ஸ்பூன் உளுந்து, உளுத்த மாவை வந்து நம்ம அரைச்சி வச்சுக்கிறது வீட்லேயே அரைச்சி வச்சுக்கிறது நல்லது. இல்லைன்னா மிஷினில் கொடுத்து நிறையா லம்பாக நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அரைச்சி வச்சுக்கோங்க. நல்லா உளுந்தை வந்து நல்லா கழுவி வெயிலில் காய வச்சு அரைச்சி கொடுத்து ஜலிச்சு வச்சுக்கோங்க. நம்ம பலகாரம் பண்ணும்போது டக்குன்னு எடுத்து செய்யலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பச்சரிசி மாவு நம்ம சூடு பறக்க வறுத்துட்டு ஜலிச்சுக்கோங்க. நல்லா சூடு பறக்கணும், கலர் மாறக்கூடாது. நான் இதை வறுத்துட்டு ஜலிச்சு காமிக்கிறேன். கையில் வந்து மாவு வந்து அப்படியே சூடு பறக்க இருந்தால் போதும். இப்போ பார்த்திங்கன்னா வறுத்த மாவை நம்ம ஜலிச்சிடலாம். இந்த தூளை நீங்கள் பாருங்கள் எவ்வளோ கப்பி கடை மாவு தான் இது. நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து கலந்து கொடுத்துக்கோங்க. அடுத்தது வெண்ணெய் ரெண்டு ஸ்பூன் சேர்க்குறேன். சேர்த்துட்டு வெண்ணெய் நல்லா வெண்ணெயை வந்து நல்லா பெசரி விடணும். எல்லா இடத்துலையும் சேரணும். இல்லைன்னா வெண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்துக்கோங்க. நெய்யும் வேணாம்னு நினைக்கிறவங்க எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எல்லா இடத்துலையும் பரவணும்.
இந்த கடாய் கொஞ்சம் ஹீட்டாக இருக்குது, அதனால் இதுலேயே வெண்ணெய் வந்து உருகிடும். இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான அளவு கடலப்பருப்பு, அப்புறம் வேர்க்கடலை, அப்புறம் கொஞ்சம் பெருங்காயத்தூள். இப்போ பார்த்திங்கன்னா மிளகா இந்த மாதிரி அரைச்சி சேர்த்துக்கோங்க. நல்ல ருசி வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் அரைச்சி. இப்படி வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இது சேர்த்துக்கோங்க. மிளகா பொடி சேர்த்துக்கோங்க. இப்போது எல்லாமே பெசரி கொடுத்துட்டோம். மிளகாவும் எல்லா இடத்துலையும் பரவும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி விட்டு இது பண்ணிக்கலாம். இது மிக்சி அலம்புன தண்ணி தான். நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை வேணும்னா கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம் நீங்கள். நான் உங்களுக்கு நல்லா பெசரிட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அவங்க தொட்டால் இந்த மாதிரி ஒட்டக்கூடாது, அந்த மாதிரி இருக்கணும். கொஞ்சம் கடைசியாக கொஞ்சம் எண்ணெய் விட்டு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பாலித்தீன் கவர் இருக்கும் இல்லைங்களா, இது இல்லைன்னா வேறு ஏதாவது பிளாஸ்டிக் கவர் இருந்ததுன்னா குட்டி குட்டியாக ஃபஸ்ட்டு நம்ம பாலாக உருட்டிக்கலாம். எண்ணெய் வந்து மிதமான சூட்டில் தான் காயணும். சின்ன சின்ன பாலாக எடுத்து உருட்டிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ பெரிய சைஸ் வேணுமோ அந்த சைஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உருட்டி வச்சுக்கோங்க. அந்த மாதிரி எல்லாத்தையும் பாலாக உருட்டி வச்சுக்கிட்டோன்னா எண்ணெய் காயத்துக்குள்ளே இந்த வேலை பண்ணோன்னா சீக்கிரமாக உங்களுக்கு வேலையாயிடும். நான் எல்லா பாலையும் உருட்டிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். எண்ணெய் அங்கே வந்து காய ஆரம்பித்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பாலித்தீன் கவரில் ஏற்கனவே எண்ணெய் தடவிருக்கேன். இதுக்கு இந்த மாதிரி டப்பா இருக்கும் இல்லைங்களா, நீங்கள் மூணு கூட வைக்கலாம்.
ரொம்ப தின்னாக இருக்கக்கூடாது, இது ஓரளவு தடிமனாக இருக்கணும். இப்போ திருப்ப வேண்டாம், அது மேலே வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம திருப்பிக்கலாம். இது ரொம்ப முறுக்கை விட இது வந்து ரொம்ப ஈஸிங்க. இந்த பக்கமும் அந்த பக்கமும் திருப்பி போட்டு நல்லா இந்த ஓசையெல்லாம் அடங்கின பிறகு எடுத்துடலாம். ஓ ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, ஓரளவு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. நல்லா செவக்க விட்டு எடுத்துருங்க. அந்த பக்கம் போடும்போது இந்த பக்கம் ரெண்டும் போட்டிருக்கேன். இப்போது இதை நம்ம எடுத்துடலாம். வெந்ததை வந்து ஒரு சைடாக நீங்கள் வந்து தள்ளி விட்டுக்கோங்க. புதுசாக போடுறத ஒரு பக்கம் பாருங்க. இது பழைசு. thatai ரெடியாக இருக்குது. இன்னும் ஒரு பேட்ச் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இதுலேயே நம்ம வந்து சீடைக்கு உருட்டியிருக்கேன். இது வந்து வெடிக்கவே வெடிக்காது, பயப்படாமல் நீங்கள் போடலாம். நல்லா டேஸ்ட்டாக ஸ்பைஸியாக இருக்கும். இப்போ நம்ம உருண்டைகளை சேர்த்துடலாங்க. நல்லா வெடிக்கும்னு பயப்பட வேண்டாம். கொஞ்சம் நல்லா வேக விட்டு எடுங்க. நல்லா கர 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 கரன்னு இருக்கும். இப்போ எதுவுமே நம்ம வந்து கிளற வேண்டாம். இப்போது இந்த ஸ்டேஜில் கிளறிடலாம். நல்லா வேக விட்டு எடுத்தால் தான் கர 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 கரன்னு இருக்குங்க.
இது வேகட்டும், நம்ம பார்க்கலாம். நடுவில் நடுவில் நீங்கள் கிளறி கொடுத்தா போதும். நல்ல மாவு வெந்து வரணும். இந்த ஓசையெல்லாம் அடங்கின பிறகு நீங்கள் எடுக்கலாம். இப்போ வேகட்டும் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இது கொஞ்சம் வேக லேட் ஆகும் தான். ஏன்னா வந்து மாவு வேகணும் இல்லைங்களா. நல்லா உருட்டி போட்டிருக்கோம். நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஆகிடுது பாருங்கள். அந்த ஸ்டேஜில் நீங்கள் எடுத்துடலாம். நல்ல கரகராக வெடிக்காத sedai. நான் எப்போவுமே thatai பண்ணும்போது இந்த சீடையும் சேர்த்து செஞ்சிடுறது. பசங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். இப்போ ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதான், நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் sedai ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான், சூப்பராக கரகர முறுமுறு தட்டடையும் சீடையும் ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கர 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 முறு முறு முறுன்னு இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.